ஹலோ
சார், உங்க சன் மிஸ்டர் கார்த்திக் வந்திருக்காரு.
உள்ள வர சொல்லுங்க.
ஓகே சார், எம்டி உங்களை உள்ள கூப்பிடுறாரு.
Thank you.
Ah okay sir.
வாடா கார்த்தி, வா உட்காரு. என்னடா ஆபீஸ்க்கு வந்தா நேரா உள்ள வர வேண்டியது தானே, என்ன பெர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு?
ரூல்ஸ்னா எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும், அதான் ரூல்ஸ். அது மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது முக்கியமான வேலையா இருப்பீங்க. நான் பாட்டு திடுதிப்புன்னு முன்னாடி வந்து நின்னா உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிடும்ல, அதான் பர்மிஷன் வாங்கிட்டு உள்ள வந்தேன்.
வெரி குட் கார்த்தி, நீ இப்படி ஒரு பதில் சொன்னதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. என்ன சாப்பிடுற? Coffee, cool drinks?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் டாடி. ஆமா, நீங்க ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம் டாடி?
சொல்றேன்டா. உன் லவ் எந்த லெவல்ல இருக்கு?
இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. ஆனா அம்மாக்கு எப்ப என் லவ் தெரிய போதோ அன்னையிலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும் டாடி.
கவலைப்படாதடா, எந்த பிரச்சனையும் வராம உன்னையும் ஸ்ரீநிதியும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
Thanks daddy.
அவசரப்பட்டு thanks சொல்லாத,
ஏன் டாடி?
இது அவ்வளோ ஈஸியா முடியக்கூடிய விஷயம் இல்லை. ஆமா கார்த்தி, நீ காதலிக்கிற பொண்ணு நம்ம உடனே மீட் பண்ணி ஆகணும். என்னைக்கு மீட் பண்ணலாம்?
இன்னைக்கு ஈவினிங்கே மீட் பண்ணலாம் டாடி. நான் வேணா அவளை இங்க ஆஃபீஸுக்கு கூட்டிட்டு வரேன்.
இல்லடா, ஆபீஸ்ல உட்காந்து பேசினா சரியா இருக்காது, ரிலாக்ஸ்டா பேச முடியாது.
சரி, வேற எங்க மீட் பண்ணலாம்?
நாம எதுக்கு முடிவு பண்ணிட்டு அந்த பொண்ணுகிட்டே கேளு, எங்க மீட் பண்ணா சௌரியமா இருக்கும்னு.
ஓகேப்பா.
ஹலோ, ஹாய் கார்த்தி.
ஸ்ரீ, எங்க இருக்க?
ஏன், நான் என் வீட்டில் தான் இருக்கேன். நீங்க எங்க இருக்கீங்க?
நான் ஆபீஸ்ல இருக்கேன்.
யார் ஆபீஸ்ல? ஏன் ஆபீஸ்லயா?
இல்ல இல்ல, எங்க ஆபீஸ்ல. அப்பா கூப்பிட்டு இருந்தாரு, பார்க்க வந்தேன்.
ஓ, என்ன விஷயமா கார்த்தி?
நம்ம விஷயமா தான்.
ஐயோ,
ஏய்,
எதுக்கு பயப்படுற? நம்ம விஷயம் தான் அப்பாவுக்கு தெரியுமே. ஒரு நிமிஷம் இரு, அப்பா உன்கிட்ட பேசணும்னு சொல்றாரு.
கார்த்தி.
ஹலோ.
ஹலோ அங்கிள், எப்படி இருக்கீங்க?
ஃபைன். நீ எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள்.
கார்த்தி ஆபீஸ்க்கு வந்து எனக்கும் ஸ்ரீக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காமா.
அப்பா,
அதான் உங்ககிட்டயே பேசி ஒரு முடிவு பண்ணலான்னு ஃபோன் பண்ண சொன்னேன். ஏமா நல்லா இருந்த பையனை இப்படி ஆக்கி வச்சிருக்கியே. சோஷியல் சர்வீஸ் சோஷியல் சர்வீஸ்னு சுத்திக்கிட்டு இருந்தவன் இப்ப ஸ்ரீநிதி ஸ்ரீநிதினு பேசிக்கிட்டு இருக்கா.
இல்ல அங்கிள், அது அது சும்மா.
என்னம்மா ஸ்ரீநிதி, பயந்துட்டியா? எல்லாரும் உன்னை ரொம்ப தைரியமான பொண்ணுன்னு சொன்னாங்க.
தைரியம்தான் அங்கிள், ஆனா என்னவோ தெரியல, கொஞ்ச நாளா நான் எல்லாத்துக்குமே பயப்படுறேன்.
எப்பல இருந்து? இந்த கார்த்தி லவ் பண்ண ஆரம்பிச்சானே அப்ப இருந்த.
ஆமா அங்கிள்.
பயப்படாதம்மா, அந்த பயத்தை விரட்டுற மருந்து என்கிட்ட இருக்கு. அதை நான் உன்னை மீட் பண்ற போது தரேன். ஆமா, நம்ம எப்ப மீட் பண்ணலாம்?
நாளைக்கு மீட் பண்ணலாமா அங்கிள்?
ஓகே, எங்க?
கோவில்ல மீட் பண்ணலாம் அங்கிள்.
Very good. நீ சொன்ன லொகேஷன்லயே உன் குணம் என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. கார்த்தி கொடுத்து வச்சோம்மா. சரிம்மா, எந்த கோயில்ல மீட் பண்ணலாம்?
நானும் கார்த்தியும் அடிக்கடி மீட் பண்ற பொன்னியம்மன் கோவில்ல.
ஓகே, நாளை காலையில 10 மணிக்கு மீட் பண்ணலாம். பாய்.
Bye uncle.
Hi Srinidhi.
Hi. எதுக்காக என்ன வர சொன்னீங்க?
நிவேதாவை நான் பார்த்து பேசணும்.
எதுக்கு நீங்க நிவேதாவை பார்க்கணும்? நாம திடீர்னு நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டோமே, அதை நினைச்சு நிவேதா அழுதுட்டு இருக்காளான்னு தெரிஞ்சுக்கணுமா? இல்ல, அவ அழல, சந்தோஷமா இருக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
ஸ்ரீ, நீங்களே இப்படி என்கிட்ட கோவமா பேசுனீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்?
உங்க மேல நாங்க வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் இடிச்சு தரமாட்டமாக்கிட்டீங்களே, பின்ன கோவப்படாம என்ன பண்ண முடியும்? நிச்சயதார்த்தம் நின்னு போனதை விட இந்த சந்தர்ப்பத்துல நீங்க நடந்துகிட்ட முறை இருக்கே, அதுதான் நிவேதாவை ரொம்ப காயப்படுத்திருக்கு. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த கல்யாண பேச்செல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிவேதாக்கு பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டு தினம் ஒவ்வொரு டிவிடி தூக்கிட்டு என் வீட்டுக்கு வந்தீங்களே, அதெல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் பொய்யா ஆதி?
பெரியவங்களுக்கு வேணா இது அரேஞ்ச் மேரேஜா இருக்கலாம், ஆனா எனக்கு இது லவ் மேரேஜ். ஏன்னா நிவேதாவை நான் ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்லாம் என்கிட்ட சொன்னீங்களே, அந்த லவ் எல்லாம் பொய்யா ஆதி? பரவாயில்ல ஆதி, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் லவ் இதுக்கெல்லாம் கூட பதில் சொல்ல வேண்டாம். ஆனா அடிப்படை மனுஷத்தனம்னு ஒண்ணு இருக்கே, அது கூட உங்ககிட்ட இல்லாம போச்சே, அது எப்படி ஆதி? உங்களால ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கா, அவ வேதனை பட்டுட்டு இருப்பா, அழுதுட்டு இருப்பான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவ கண்ணீரை துடைக்க நீங்க ஏதாவது ஒரு வழி பண்ணலனாலும் அட்லீஸ்ட் அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு சாரி கேட்கணும்னு அது உங்களுக்கு தோணல ஆதி? அத கூட நீங்க பண்ணலையா ஆதி?
இல்லை ஸ்ரீநிதி, நான் அவகிட்ட
நோ ஆதி, இப்ப நீங்க என்னதான் சமாதானம் சொல்ல ட்ரை பண்ணாலும் it's too late. காலம் கடந்து போச்சு. நிவேதா உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஆறுதல், ஆதரவு, நம்பிக்கை ஏதாவது கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா. அப்படி எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப அவ உங்களை பத்தி பேசக்கூட விரும்பல. நான் நிவேதா கிட்ட உங்களை பத்தி பேச ஆரம்பிச்சப்போ அவ என்ன சொன்ன தெரியுமா? ஆதிய பத்தி இனிமே பேச்சே எடுக்காத, அப்படி எடுத்தீனா இனிமே நமக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டான்னு சொல்லிட்டா. நிவேதா என்கிட்ட கோவப்பட்டு பேசினதே கிடையாது. அப்படி இருக்கிறவ உங்க பேரை சொன்ன உடனே என்கிட்ட அப்படி எரிச்ச விழறானா, அதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க நீங்க அவளுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கீங்கன்னு.
ப்ளீஸ் ஸ்ரீநிதி, நம்பிக்கை துரோகம் அது இதுன்னு பெரிய வார்த்தைலாம் பேசாதீங்க. என்னால் தாங்கிக்க முடியல. என்னோட நிச்சயதார்த்தத்தை திடீர்னு நிறுத்துற சூழ்நிலை ஏற்பட்டப்ப எனக்கு என்ன பண்றது தெரியல ஸ்ரீநிதி. என் புத்தி மனசு எல்லாமே ஸ்தம்பிச்சு போச்சு. அந்த சமயத்தில் நிவேதாவை காண்டாக்ட் பண்ணாம இருந்தது என்னோட திமிர்னால இல்ல, தயக்கத்தினால தான். நிவேதா முகத்தில் முழிக்கக்கூடிய தைரியம் என்கிட்ட இல்லை ஸ்ரீநிதி. அவ ஏன் நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டீங்கன்னு கேட்டா எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல.
என்கிட்ட சொன்ன மாதிரியே தெரியாது அப்படின்னு சொல்லிட வேண்டியது தானே?
ஸ்ரீநிதி, அன்னைக்கு நான் உங்ககிட்ட நடந்துக்கிட்டதை வச்சு தயவு செஞ்சு என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் நிவேதாவை நான் ஒரு நாள் காண்டாக்ட் பண்ணேன். நான் ஏதோ பேச நினச்சி ஏதோ உளறி கொட்டிட்டேன். அவளும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு திட்டிட்டு ஃபோனை வச்சுட்டா. என் சைடு நியாயத்தை அவகிட்ட சொல்ல முடியல ஸ்ரீநிதி.
உண்மையா தான் சொல்றீங்களா? நிவேதாக்கு நீங்க போன் பண்ணீங்களா?
ஆமாம் ஸ்ரீநிதி.
இப்ப ஏற்பட்டிருக்கிற இந்த சிக்கல் தீரணும்னா அது உங்க கையில தான் இருக்கு ஆதி.
சொல்லுங்க ஸ்ரீநிதி, நான் என்ன பண்ணும்?
நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினதுக்கான உண்மையான காரணத்தை சொல்லணும்.
என்ன ஆதி?
இவ்வளோ தூரம் நடந்ததுக்கப்புறம் நான் காரணத்தை சொல்லாமல் இருக்கிறது நல்லதில்லை. அதை யாருக்கிட்டே சொன்னாதான் என் மனசும் லேசாகும். நிவேதாவோட அப்பா ராஜாராம் அங்கிளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு விஷயந்தான் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்ததுக்கு காரணமாக போச்சு.
என்ன ஆதி?
ராஜாராம் அங்கிளுக்கு 2 பொண்டாட்டின்னு சொன்னாங்க ஸ்ரீநிதி.
என்ன சொல்றீங்க ஆதி?
ஆமாம் ஸ்ரீநிதி, இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். நாங்களும் அப்படி தான் அதிர்ச்சி அடைஞ்சோம்.
இந்த கட்டுக்கதையை நம்பியா நீங்க என்கேஜ்மெண்ட்டை நிறுத்துனீங்க?
இந்த கட்டுக்கதையை எங்கள் அப்பாவை நம்பிட்டாரு. ஏன்னா இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொன்னது எங்கள் அப்பாவோட சின்ன வயசு ஃப்ரெண்டு.
இல்ல ஆதி, இது நிச்சயமா பொய் தான். எனக்கு ராஜாராமன் அங்கிளை பத்தி நல்லா தெரியும். அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அவரால இப்படி ஒரு துரோகத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவரை பத்தி எப்படி ஆதி? நல்ல வேளை ஒரு வகையில உங்க அப்பாவுக்கு thanks சொல்லணும். இத ஓப்பனா சொல்லாம ஒரு பொய்ய சொல்லி நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினாரே, அதுக்குதான். இல்லனா அந்த குடும்பமே இந்நேரம் நமக்கு இப்படி ஒரு அவப்பெயரான்னு தூக்குல தொங்கி இருக்கும். ஆதி, எனக்கு ஷூரா தெரியும், இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நினைச்ச யாரோ தான் இந்த சதியை செஞ்சிருக்காங்க.
எனக்கும் அதில் சந்தேகமாக இருக்குது ஸ்ரீநிதி. நிவேதா பற்றி யாரோ ஒருத்தன் என்கிட்ட ஃபோன் பண்ணி தப்பு தப்பாக சொன்னான். அவன் யாருன்னு தேடி கண்டுபிடிக்க போனப்ப என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டான். தப்பிச்சு போனவன் எங்கள் அப்பாவோட பழைய ஃப்ரெண்டை மீட் பண்ணி அவர்கிட்ட அந்த கதையை சொல்லி இந்த பிரச்சனை ஆக்கியிருப்பானோன்னு சந்தேகமாக இருக்கு ஸ்ரீநிதி. அன்னைக்கு என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடினவன் யாருன்னு தெரியணும்னா அதுக்கு நிவேதாவோட உதவி வேணும். அதுக்காக தான் அவளுக்கு ஃபோன் பண்ணி வளரி கொட்டி வாங்கியும் கட்டிக்கிட்டேன்.
நீங்க கவலைப்படாதீங்க ஆதி. ஆக்சுவலி நானே உங்களை தப்பா தான் நினைச்சிட்டேன். நிவேதா இப்ப இருக்கிற நிலைமையில நிச்சயமா உங்களை தப்பா தான் நினைப்பா. பட் நீங்க கவலைப்படாதீங்க, அவகிட்ட நான் பேசி எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும்.
சொல்லு ஸ்ரீநிதி, என்ன வேணும்?
இது மட்டும் இல்ல, வேற எந்த பிரச்சனை வந்தாலும் நிவேதா தான் உங்களோட வைஃப் அப்படிங்கறதுல நீங்க உறுதியா இருக்கீங்களா?
சத்தியமா ஸ்ரீநிதி,
எனக்கே கேட்கல, உனக்கு எப்படியா கேட்கும்? எனக்கே கேட்கல, உனக்கு எப்படியா கேட்கும்?
இந்த பொண்ணு ஒரு விவகாரம் பிடிச்ச பொண்ணா இருக்கும் போல இருக்கே. நேத்து ஒருத்தங்கிட்ட பேசிக்கிட்டு நின்னுச்சு, இன்னைக்கு இன்னும் ஒருத்தன் கையை பிடிச்சிக்கிட்டு நிக்குது. என்ன இவ்வளவு மோசமான பொண்ணா இருக்கு? ச்சே, எங்க துபாயில இந்த மாதிரி கிடையவே கிடையாது.
இவன்லாம் கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு என் பையனோட காதல் விவகாரம்.
நிவேதாவை தவிர வேற யாரும் என்னுடைய மனைவியை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஸ்ரீநிதி,
ஹாய் நிவேதா.
உள்ள வா. வா ஸ்ரீநிதி, உட்காரு.
நான் பாட்டுக்கு திடுதப்புன்னு வந்த உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனாடி?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. போர் அடிச்சது, சும்மா தான் இருந்தேன். நீ வந்தது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆமா, நீ இன்னைக்கு ஆஃபீஸ் போலையா?
இல்ல, நான் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டேன்.
ஏன், கார்த்தியோட ஏதாவது ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கியா?
இல்ல இல்ல, உன்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறதுக்காக தான்.
ஆ,
நிவேதா.
ஆ ஸ்ரீநிதி, உட்காரு. எப்படி இருக்க ஸ்ரீநிதி?
நான் நல்லா இருக்கேன் ஆண்டி.
வீட்ல எல்லாம் சௌக்கியமா?
ம், சௌக்கியம்.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க.
சரி ஆண்டி.
என்ன விஷயம் ஸ்ரீநிதி?
நான் ஆதிய பார்த்தேன்.
ச்சே, நான் தான் அவனை பத்தி பேச வேண்டாம்னு சொன்னல ஸ்ரீ.
ஏய், கத்தாம பேசுடி, அம்மா வந்துட போறாங்க. நான் சொல்றத முதல்ல கொஞ்சம் கோவப்படாம கேள.
சாரி ஸ்ரீநிதி, எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை. ஆனா அன்னைக்கு நான் உன் வீட்டு வாசல வச்சு சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் ரொம்ப முக்கியமா நினைக்கிறேன். நீயும் அப்படி நினைக்கிறதா இருந்தா அவனை பத்தி என்கிட்ட பேசாத, என்னை பத்தி அவன்கிட்ட பேசாத.
இல்லடி, நான் சொல்றத
ப்ளீஸ் ஸ்ரீநிதி, ப்ளீஸ். நான் இப்பதான் அந்த வேதனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வரேன். திரும்ப பழசெல்லாம் கிளறி என் மனசை கஷ்டப்படுத்தாத.
வாங்கப்பா.
ஹாய் நிவேதா, என்னம்மா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
உட்காருமா. என்ன நிவேதா, காலேஜ் ஃப்ரெண்டெல்லாம் வந்திருக்கா, பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருக்கியா?
ஆமாப்பா.
என்னங்க நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான்.
இந்தாம்மா காஃபி எடுத்துக்க.
Thanks aunty.
இருங்க, உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல வேண்டாம், உட்காரு.
இல்லைங்க, கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வந்துட்டு இருங்க.
சொல்றத கேளு, உட்காரு.
என்ன?
ராஜாராமங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு சொன்னாங்க ஸ்ரீநிதி.